வணக்கம் அன்பான நல்லுள்ளங்களே. பொங்கல் கொண்டாட்டம். புதுப்பானை ஏற்றி புது அரிசி இட்டு பொங்கி வரும் நுரை போல நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கிடட்டும். சுற்றி நிற்கும் சுற்றத்தார் கூவி பொங்கலோ பொங்கல் என முழங்க இஞ்சி மஞ்சள் கரும்போடு இந்நாள் தொடர்ந்து இனிமையாக அமையட்டும். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்த நல்லுள்ளங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிப்பதோடு மேன்மேலும் தொடர்ந்து ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் எனது சேனலை நீங்கள் விரும்பி இருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட்ஸ் எழுதி எனக்கு ஆதரவு தரும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது கணேஷ், KD Ottawa. நன்றி, வணக்கம்.